கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. குடும்பமாய் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. மகனை குறித்ததான சாட்சியோடு கூட உங்களை பார்ப்பதில் மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக.
கடந்த 2024 ஜனவரி மாதத்தில் நான் கன்சீவாக இருந்த டைமில் மகனுக்காக ஒரு ப்ராமிஸ் வேர்டு நான் எடுத்தேன். அப்போது அந்த ப்ராமிஸ் வேர்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏசாயா 43வது அதிகாரம் 1வது வசனம், பயப்படாதே நான் உன்னை மீட்டு கொண்டேன் அப்படின்ற வார்த்தை வந்திருந்தது. இந்த வார்த்தையை வச்சு ஒவ்வொரு நாளும் எங்களோட ஃபேமிலி ப்ரேயரில் நாங்கள் ஜெபிப்பது எங்களோட வழக்கமாக இருந்துச்சு. அதே 2024வது ஆண்டு மே கடைசியில் எங்களுக்கு அழகான ஒரு ஆண் குழந்தைய தேவன் கொடுத்தாரு.
அதை தொடர்ந்து இந்த வார்த்தையும் வாக்குத்தத்தத்தையும் பெற்றுக்கொண்ட உடனே நான் மனைவியிடத்தில் சொன்னேன், ஏசாயா 43 2வது வசனத்தில் ஆண்டவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, நீங்கள் தண்ணீர் ஆறுகளை கடக்கும்போது, அடுத்ததாக அக்கினி ஜுவாலையில் நீங்கள் இருக்கும்போதும் அது உங்களை சேதப்படுத்தாது, அது உங்கள் மேல் பற்றாது என்று சொல்லி அவர் அதிலிருந்து மீட்டுக் கொள்கிறதை வேதத்தில் வாசித்த உடனே நான் சொன்னேன், ஏதோ ஒரு பாதையில் ஆண்டவர் நம்மை நடத்தப் போகிறார், ஆனால் அந்த பாதையில் நம்மை கைவிடாத அவர் நடத்துவார் என்று சொன்னேன். அதே மாதிரி மகன் பிறந்து 6 மாதம் முடிந்த உடனே டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி கரெக்டாக நான் அங்கே மகனுக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டுச்சு. அந்த இடத்துலேருந்து ஒரு மருத்துவமனைக்கு போனோம். அவங்க இன்னொரு மருத்துவமனைக்கு அனுப்பி விட்டாங்க. அங்கே போயிருக்கும்போது அங்கேருந்து இன்னொரு மருத்துவமனைன்னு சொல்லி நாகர்கோயிலில் இருக்கிற ஒரு மருத்துவமனையில் நாங்கள் மகனே ஐசியூவில் வெண்டிலேட்டரில் வச்சுட்டாங்க. போன உடனே ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்குது அப்படின்னு சொல்லி வார்த்தைகளை சொன்னாங்க. சாயங்காலமாக ஒரு 5 மணிக்கு ஒரு மருத்துவர் வந்தாங்க. வந்து எங்களை பார்த்து பையனுக்கு நிமோனியா ஃபீவர் இருக்குதுன்னு சொன்னாங்க, சளி அதிகமாச்சுன்னு சொன்னாங்க. ஆனால் அந்த வார்த்தைகளை கேட்டுட்டு நான் பைக் ஒரு இடத்துல நிறுத்தியிருந்தனால நான் வண்டி எடுத்துகிட்டு நான் வீட்டுக்கு போய் சில பொருட்கள் எடுத்துகிட்டு வரும்படியாக நான் கடந்து வந்துட்டேன்.
ஹஸ்பண்ட் ஒரு சில பொருட்கள் எடுக்கிறதுக்காக அவங்க அந்த நேரத்தில் வீட்டுக்கு போயிருந்தாங்க. நான் மட்டும்தான் ஹாஸ்பிட்டலில் இருந்தேன். ஹஸ்பண்ட் முன்னாடி சொன்னது மாதிரி தான் அந்த ஹாஸ்பிட்டலோட சீஃப் டாக்டர் அவங்க வந்து எங்கள் ரெண்டு பேரையும் கூப்பிட்டு பயங்கரமாக சத்தம் போட்டாங்க. என்ன அப்படின்னா, அது அவங்களோட ஆதங்கத்தை எக்ஸ்போஸ் பண்ணாங்க. பையனோட கண்டிஷன் அந்த மாதிரி தான் இருந்தது. ரொம்ப மோசமான நிலைமையில ஐசியூவில் வென்டிலேட்டரில் வச்சுருந்தாங்க. அப்போ அதை பார்த்துட்டு அந்த ஒரு சின்ன குழந்தை இப்படி கஷ்டப்படுதேன்னு சொல்லிட்டு அவங்க அவங்களோட அந்த இது கோபங்கள் எல்லாத்தையும் எங்கள் மேலே எக்ஸ்போஸ் பண்ணாங்க. நீங்கள் சரியாக வளர்க்கலை, ஏன் இப்படி அப்படின்னு சொல்லி பேசினாங்க. அந்த வார்த்தைகள் எங்கள் இருதயத்தை ரொம்ப உடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரெண்டு பேர் நின்றுட்டு இருந்தோம். இப்போது எங்கள் பையனுக்கு ஒரு செல்ல பேர் உண்டு, சிட்டு அப்படின்னு சொல்லுவோம். நாங்கள் போய் கூப்பிட்டோம், எந்த ரெஸ்பான்ஸுமே இல்லை. அப்போது இந்த கண்டிஷனில் ஒரு அந்த அழுகையோடு தான் நாங்கள் அந்த ஐசியூ விட்டு வெளியே வந்தோம். வெளியே வந்த உடனே கணவர் வந்து அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. நான் மட்டும் ஹாஸ்பிட்டலில் ஐசியூக்கு முன்னாடி உட்காந்துட்டு இருந்தேன். அப்போ உட்காந்துட்டு இருந்தப்போ ஒரு ஆஃப் அன் அவர் இருக்கும். ஆஃப் அன் அவர் கழித்து ஒரு கார்டியாலஜிஸ்ட் வந்தாங்க. வந்த உடனே அந்த டாக்டரை பார்த்தப்போவே ஒரு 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 பீஸ்ஃபுல்லாக இருந்தது. என்னன்னு தெரில, காடு அந்த நேரத்தில் ஒரு சமாதானத்தை கொடுத்தாரு. அப்போது அதுக்கு முன்னாடி பேசின வார்த்தைகள், அந்த சூழ்நிலைகள் எல்லாம் ஒரு நிமிஷத்தில் மாறின மாதிரி இருந்தது. இப்போ கொஞ்ச நேரத்தில் விவேகனுடைய பேரண்ட்ஸ் எங்கே அப்படின்னு சொல்லி கேட்டப்போ நான் மட்டும் உள்ளே போனேன். போனப்போ அவனோட கண்டிஷனை எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. பையனோட ஹார்ட்டில் ஒரு ப்ராப்ளம் இருக்குது, அதுக்கு நீங்கள் வந்து இமீடியட்டாக ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணணும், பண்ணால் மட்டும்தான் பையன் வந்து காப்பாற்ற முடியும், இதுக்கு வேறு ஆப்ஷனே இல்லை அப்படின்றத சொன்னாங்க. அது வரைக்கும் என்னோட மனநிலை எப்படி இருந்தது அப்படின்னா, என்ன நடக்கும்னு தெரியாத ஒரு மனநிலை, பையனோட கண்டிஷன் இப்படி இருக்கே அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. ஆனால் அந்த டாக்டர் வந்து பேசினதுக்கப்புறம் ஒரு ஓப்பன் ஹார்ட் சர்ஜரின்றது ஒரு பெரிய ஒரு விஷயமா இருந்தால் கூட அந்த நேரத்தில் தேவன் ஒரு சமாதானத்தை கொடுத்தாரு. அது யாராலுமே ஏற்றுக்கொள்ள முடியாத, ஒரு பெற்றோர்களாக அந்த காரியத்தை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம்தான். ஆனால் அந்த இடத்துல ஒரு தேவ சமாதானத்தை பார்க்க முடிஞ்சுச்சு. ஒரு எங்களோட ஹார்ட்ல ஒரு பெரிய ஒரு சமாதானம் இருந்ததை ஃபீல் பண்ண முடிஞ்சுது.
அந்த நேரத்தில் அவங்க என்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லும்போது நான் வீட்டில் இருக்கிறேன், மனைவி ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாங்க. டக்குன்னு ஒரு வார்த்தை சொன்னாங்க, இந்த மாதிரி பையனுக்கு ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி திருவனந்தபுரத்தில் இருக்கிற ஒரு மெடிக்கல் காலேஜுக்கு அவங்க ரெஃபர் பண்ணுறாங்கப்பா, காசு எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொன்ன உடனே வேறு எதுவுமே யோசிக்கலை. அந்த நேரத்தில் ஜெபம் பண்ணிவிட்டு நான் கிளம்புறதுக்கு ரெடி ஆகும்போது அதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி எங்களுடைய சபையில் வைத்து ஒரு சின்ன ஒரு மீட்டிங் வைத்திருக்கும் போது அதுக்கு சீஃப் கெஸ்ட்டாக நாங்கள் அழைத்திருந்தோம். எங்களுடைய ஆவிக்குரிய தகப்பனார் தாயார் 2 பேருமே வந்து ஆவிக்குரிய காரியங்களை எங்கள்கிட்ட விசுவாசத்தை குறித்து பேசினாங்க. அவங்க டக்குன்னு எனக்கு ஃபோன் பண்ணி அது வரைக்கும் விசுவாசத்தின் வார்த்தையை சொல்லி ஒன்றும் ஆகாதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தவங்க மனசு உடைந்து அழுத போது என்ன பண்ணுறதுன்னே தெரியாத ஒரு சூழ்நிலை. மகன் ஐசியூக்குள்ளே இருக்கிறான், வெளியில் மனைவி, நான் வீட்டில் இருக்கிறேன். ஒரு 25 கிலோமீட்ரு தள்ளி நான் போகணும். அப்போ சடனாக கிளம்பி போகும்போது அப்போ ஒய்ஃப் சொல்கிறாங்க, கொஞ்சம் பணம் கெட்டணும், கெட்டினான்னா நம்ம இங்கேருந்து திருவனந்தபுரத்து ஹாஸ்பிட்டலுக்கு நம்ம கொண்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி இது பண்ணும்போது உண்மையாக சொல்லணும் அப்படின்னா முதல் இடத்துல ஃபஸ்ட்டு ஹாஸ்பிட்டல் கொண்டு போகிறதுக்கு மட்டும்தான் எங்கள்கிட்ட கையில் பணம் இருந்தது. ரெண்டாவது ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது அங்கேருந்து வெளியே வருவதற்கும் அங்கே கெட்டுறதுக்கும் சுத்தமாக எங்களிடத்துல எந்த விதமான பணமும் பொருளாதாரத்தில் எந்த விதமான ஒரு காரியமும் இல்லை. நாங்கள் வந்து ஹாஸ்பிட்டலில் நான் போய் குறித்த நேரத்தில் போய் 2 பேர் கை பிடிச்சி ஜெபம் பண்ண உடனே அங்கே இருந்த சாமுவேல்னு சொல்லி ஒரு டாக்டர் இருந்தாங்க, மனைவிக்கு தெரிந்தவங்க. அவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி பேசின உடனே அவங்க ஒரு பெரிய தொகையை அவங்க அனுப்பி விட்டு அங்கேருந்து நாங்கள் டிஸ்சார்ஜ் ஆகி நாங்கள் இரவு நேரத்தில் ஆம்புலன்ஸில் கடகடன்னு நாங்கள் அங்கே திருவனந்தபுரத்துக்கு போவதற்கு ஆண்டவர் உதவி செய்தார்.
அந்த நேரத்தில் எங்களுக்கு தேவன் ஒரு பெரிய ஒரு பலத்தை கொடுத்தாருன்னு நாங்கள் சொல்ல முடியும். நாங்கள் ஃபோன் பண்ணி எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க, உறவினர்கள், ஃப்ரெண்ட்ஸ் இப்படி சொல்கிறப்போ, பையனுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் அப்படின்னு சொல்கிறப்போ எல்லாரோட ஹார்ட்டுமே உடஞ்சிருச்சு. ஆனால் எங்களோட ஹார்ட்டை ஆண்டவர் உடையாமல் அந்த நேரத்தில் அவர் வந்து அவரோட கை கரத்துக்குள்ளே வச்சுருந்ததை எங்களால் ஃபீல் பண்ண முடிஞ்சிச்சு. நாங்கள் யோசிச்சோம், எப்படி நம்மளுக்கு இந்த தைரியம் வருது, எப்படி நம்மளால் இதை ஃபேஸ் பண்ண முடியுது. நாங்கள் 2 பேர் தான் இருந்தோம், வேறு எங்கள் கூட யாருமே கிடையாது. ஆனால் தேவன் எங்கள் கூட இருந்ததை எங்களால் வந்து உண்மையாகவே உணர முடிஞ்சிச்சு. ஒவ்வொரு சூழ்நிலையில் அந்த ஆம்புலன்ஸில் போயிட்டுருக்குறோம், பையனோட அந்த கண்டிஷனை பார்த்தாலுமே நாங்கள் 2 பேரும் கை பிடிச்சி நாங்கள் ப்ரேயர் பண்ணோம். என்ன ப்ரேயர் பண்ணோம் அப்படின்னா, ஆண்டவரே நீங்கள் நல்லவர், நீங்கள் நன்மை செய்கிறவர், மகனை நீங்கள் ஜீவனோட தருவீங்க, அவனுக்கு கொடுத்த ப்ராமிஸ் பயப்படாதே உன்னை மீட்டு கொண்டேன்னு சொன்னவர் நீங்கள் மீட்டுக்கொள்வீங்க அப்படின்னு நாங்கள் சொல்லிட்டே நாங்கள் போய் திருவனந்தபுரம் ஹாஸ்பிட்டலில் நாங்கள் ஒரு 1/2 அன் ஹவரில் நாங்கள் ரீச் ஆகிட்டோம். அங்கே போகிறோம், அங்கே ஹாஸ்பிட்டலில் இடம் கிடைக்கிறது, சர்ஜரி பண்ணுறது அங்கே எல்லாமே ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். முன்னாடி அப்பாயின்மெண்ட் வாங்கணும். ஆனால் ஆண்டவர் அங்கேயும் எங்களுக்கு ஒரு மிராக்கிள் பண்ணார். என்ன அப்படின்னா, 31st நடக்க வேண்டிய ஒரு சர்ஜரி ஒரு குழந்தைக்கு, அந்த குழந்தைக்கு ஒரு ஃபீவர் அப்படின்ற காரணத்தினால வேற ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க. ஃபீவருக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு வந்து சர்ஜரி பண்ணணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை அந்த குழந்தைக்கு இருந்ததுனால அந்த ஒரு பெட்டு வேக்கண்ட்டாக இருந்துச்சு. ஸோ அந்த பெட்டில் வந்து எங்களோட பையனுக்கு அட்மிஷன் கிடச்சிச்சு. அங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பெட்டை தேவன் விவேகனுக்கென்று ஆயத்தம் பண்ணி வச்சதை நாங்கள் பார்க்க முடிஞ்சிச்சு. ஒவ்வொரு அடிகள்லையுமே ஆண்டவரோட கிருபை மகன் மீது அளவில்லாமல் இருந்தது, எங்கள் மீது அளவில்லாமல் இருந்ததை எங்களால் உணர முடிஞ்சுது.
31st அவனுக்கு ஆப்ரேஷனுக்காக 11 மணிக்கு அவனை ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ளே எங்களுக்கே தெரியாது கொண்டு போயிட்டாங்க. கொண்டு போன உடனே அங்கே இருக்கிற எல்லாருமே நாங்கள் கேட்டோம், ஒரே ஒரு தடவை பையனை நாங்கள் பார்த்து ப்ரேயர் பண்ணணும் அப்படின்னு சொல்லும் போது அவங்க சொன்னாங்க, இல்லை பையனுடைய கண்டிஷன் ரொம்ப மோசமாக இருக்கிறதுனால நாங்கள் ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ளே கொண்டு போயிட்டோம் அப்படின்னு சொன்ன உடனே அங்கே ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய அந்த மேம் எல்லாருமே ஆப்ரேஷனுக்கு ரெடி ஆகி பையனை ஆப்ரேஷன் பண்ணி சாயங்காலம் 5:30 மணிக்கு ஆப்ரேஷன் முடிஞ்சிருச்சுன்னு சொன்னாங்க. குறைந்தது ஒரு 20லேருந்து 22 மணி நேரம் மகனுடைய ஹார்ட்டு ஓப்பன் பண்ணது, ஓப்பன் பண்ண வண்ணமாக தான் இருந்தது. அது க்ளோஸ் பண்ணலை. ஏன்னா ஏதாச்சும் இன்ஃபெக்ஷன் ஆகும், ஏதாச்சும் கிருமிகள் ஏதாச்சும் வந்துருச்சு அப்படின்னா அகைன் சின்ன பையனாக இருக்கிறதுனால அது திருப்பி ஓப்பன் பண்ண முடியாதுன்னு சொல்லி அந்த இது ஓப்பன் பண்ணி ஓப்பன்லேயே தான் இருந்தது. அந்த ஓப்பன்லேயே இருந்திருந்தாலும் ஆண்டவர் அவனை எல்லாவற்றிலும் கர்த்தர் பாதுகாத்தார். இதில் என்ன ஒரு பெரிய ஒரு அற்புதம் அப்படின்னா, டாக்டர் சொன்னாங்க, 3 நாளைக்கு எங்கள்கிட்ட நீங்கள் எதுவுமே கேட்க வேண்டாம், 3 நாளைக்கு அப்புறம் தான் எந்த காரியமாக இருந்தாலும் நான் உங்கள்கிட்ட சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. அப்போது 3 நாள் வரைக்கும் நாங்கள் எதுவும் கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நாங்கள் 2 பேரும் வந்து கைப்பிடிச்சி எல்லா காரியத்தையுமே நாங்கள் ஜெபம் பண்ணி விசுவாசத்தின் மருத்துவர் வந்து சொல்லுவாங்க, ரொம்ப கஷ்டம், கிரிட்டிக்கலாக இருக்குது, 7 நாளுக்கு அப்புறம் தான் ஆப்ரேஷன் பண்ண முடியும், இல்லைனா ஏதாவது ஒரு காரியத்தை அவங்க நெகட்டிவாக மருத்துவர் சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் நாங்கள் 2 பேரும் கையை பிடிச்சி நாங்கள் ஒரு காரியத்தை செய்வோம். அவங்க சொல்கிற எல்லா மருத்துவ அறிக்கைகளையும் நாங்கள் கேன்சல் பண்ணணும். அவங்க முடியாதுன்னு சொன்னது எல்லாவற்றையும் நாங்கள் கேன்சல் பண்ணி ஆண்டவருடைய வார்த்தையை அதிகமாக அறிக்கை செய்தோம். பயப்படாதே, நீ மீட்டுக்கொண்டேன்னு சொல்லியிருக்கீங்கப்பா, பையனை நீங்கள் மீட்டுக்கொள்ளுங்க, மருத்துவரை நம்பி இல்லைப்பா, உங்களை நம்பி இருக்கிறோம், பையனை மீட்டுக்கொள்ளுங்கன்னு சொல்லி ஒவ்வொரு நேரமும் நாங்கள் ஜெபித்து கொண்டே இருந்தோம். 11 மணிக்கு எங்களை உள்ளே கூப்பிட்டாங்க, ஐசியூவில் கூப்பிட்டாங்க. 31ஆம் தேதி சாயங்காலம் மகள் மட்டும் போயிட்டு பார்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்தில் பார்த்துட்டு ஆப்ரேஷன் முடிஞ்சோடனே வெளியே வந்துட்டாங்க.
அடுத்த நாள் தான் நானும் மனைவியும் போய் பார்க்க முடிஞ்சது. நியூ இயர் சர்வீஸ் எடுக்கணும்னு சொல்லி நான் கடந்து வந்து ஆண்டவருடைய ஆலயத்தில் ஆராதித்து அன்னைக்கு 2 சர்வீஸ்லையும் பழைய சர்வீஸ் புது ஆராதனைகள் ரெண்டுத்துலையுமே ஆண்டவருடைய வார்த்தையை பேசுவதற்கும் ஆராதிப்பதற்கும் ஆண்டவர் போதிய பலத்தை ஆண்டவர் கொடுத்திருந்தார். அந்த 1ஆம் தேதி நாங்கள் போய் பார்க்கும்போது நர்ஸு சொன்னாங்க, பையன் இருக்கிறான். அப்போ நான் கேட்டேன், கூப்பிடலாமா அப்படின்னு கேட்கும்போது கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி அசால்ட்டாக ஒரு பதிலை சொன்னாங்க. அப்படின்னா நீங்கள் கூப்பிட்டா மட்டும் என்ன, அவனை எந்திக்க போகிறானா, அவங்கள பார்க்க போகிறானா, அவன் அசைவுகள் ஏதாச்சும் இருக்குமா அப்படின்ற ஒரு பெரிய ஒரு சிரிப்பிலேயே எங்களுக்கு தெரிஞ்சது. ஏன்னா மருத்துவருடைய அறிக்கையும் அப்படி தான் இருந்தது. வெண்டிலேட்டரில் இருக்கிறான் பையன், ஆப்ரேஷன் பண்ணி அப்போதான் அவனுக்கு இன்ஜெக்ஷன் போட்டு அந்த ஹார்ட்டை க்ளோஸ் பண்ணியிருக்கிறாங்க. காலையில் 11 மணிக்கு ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ளே போய் அடுத்த நாள் 11 மணிக்கு நாங்கள் போகிறதுக்கு முன்னாடி தான் மகனுடைய அந்த இருதயத்தை மூடி க்ளோஸ் பண்ணி வைத்திருந்தாங்க. நாங்கள் போயிட்டு மகனை பார்த்து கூப்பிட்டோம், விவேகன் அப்படின்னு கூப்பிட்டோம், சிட்டு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டோம். அவனை எந்த விதமான ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை. அப்போந்தான் நாங்கள் மகனுக்கு சாப்பாடு கொடுப்போம். சாப்பாடு கொடுக்கும்போது ஒரு பாடலை பாடி அந்த சாப்பாடு கொடுக்கறது அவனுக்கு ஒரு வழக்கமாக இருந்தது. அந்த பாட்டை பாடலான்னு சொல்லிட்டு லைட்டாக அந்த ஒரு அம்மின் கொடுத்து அந்த பாட்டை நான் தொடங்கினேன். தொடங்கின உடனே ஒரு சின்ன ஒரு அசைவை நாங்கள் பார்த்தோம். பார்த்த உடனே நான் மனைவிட்ட சொன்னேன், எப்பா நம்ம அந்த பாட்டை பாடுவோம், சின்ன ஒரு அசைவு தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நாங்கள் அந்த பாடலே பாட தொடங்கினோம். ஆயிரம் ஆயிரம் பாடல்களால் அதிசயநாதனை துதித்திடுவேன், ஆனந்த கீதம் பாடிடுவேன், நான் ஆனந்தம் கீதம் பாடிடுவேன்.
அதிசயநாதனை துதித்திடுவே, ஆனந்த கீதம் பாடிடுவேன், நான் ஆனந்த கீதம் பாடிடுவேன்.
இந்த பாடலை பாடி கரெக்டாக நாங்கள் பாடல் தொடங்கும் போதே பையன் சாப்பாட்டுக்கு ஆன்னு சொல்லி வாயை திறக்கிறது ஒன்றுமாகவே அந்த பெட்டு முழுவதுமே ஒரு ஷேக் ஆச்சு. நான் விசுவாசிக்கிறேன், அந்த பாடலை பாடும்போது மகனுக்குள்ள ஒரு ஜீவன் வந்ததை நாங்கள் உணர்ந்தோம். அந்த நர்ஸு ரிப்போர்ட் எழுதிக்கிட்டு இருந்தாங்க பையனோடது. அந்த ரிப்போர்ட்டு இப்போ எழுதிக்கிட்டு இருந்த அந்த பேடை பெட்லேயே டக்குன்னு போட்டுட்டு பையனை அப்படி பிடிச்சிட்டாங்க. ஏன்னா அவ்வளோ ஷேக் பண்ணுறான். அவன் உடம்புல மொத்தம் வயரு, அவன் உடம்புல மொத்தமும் இன்ஜெக்ஷன் போடக்கூடிய எல்லா டியூப்ஸில் இருக்குது, எல்லாம் வயரு டியூப் எல்லாமே இருக்குது. பயங்கரமாக அவன் ஷேக் ஆகிட்டான். அப்போ சொன்னாங்க, இல்லை அவனை கூப்பிடாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆண்டவர், நான் விசுவாசிக்கிறேன், அந்த இடத்துல ஆண்டவர் ஒரு பெரிய ஒரு ஜீவனை மகனுக்குள்ளாய் கொடுத்தாங்க. 3 நாளைக்கு அப்புறம் தான் அவன் மகனை குறித்து ரிப்போர்ட் சொல்லுவேன்னு சொன்னவங்க அடுத்த நாள் சொன்னாங்க, மகனுக்கு கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குதுன்னு சொன்னாங்க. கடைசி வரைக்குமே ஆண்டவர் மகனோடு கூட இருந்து மகனை மீட்டு கொண்டார். ஆண்டவர் சொன்னது ஒண்ணுமே, 24 நாட்கள் மகன் ஐசியூல இருந்தான். 24 நாளுக்கு அப்புறம் 3 நாள் அவனை நார்மல் வார்டில் வைத்து அவனை மீட்டு கொள்ளும்படியாய் கர்த்தர் செய்தார். இன்னைக்கு வரைக்கும் ஆண்டவர் பலத்தை கொடுத்து மகனை ஆசீர்வாதமாய் வைத்திருக்கிறார்.
நாங்கள் ஜனவரி மாதம் டிஸ்சார்ஜ் ஆகி நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் பிப்ரவரி மந்த் நாங்கள் 2025க்கான ப்ராமிஸ் வேர்டு எடுக்கிறோம். அப்போ மகனுக்கு வந்த அந்த வாக்குத்தத்தம், நீ ஆசீர்வாதமாக இருப்பாய் அப்படின்ற வார்த்தை வந்துச்சு. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஆண்டவர் வந்து மீட்டு கொண்டார். அவர் மீட்டு கொண்டு அவனை ஆசீர்வாதமாக அவனை இப்போ வச்சிருக்கிறார். அவன் ஒரு பிளஸ்டு சைல்டு அப்படின்னு சொல்லி நாங்கள் ஒவ்வொரு நேரமும் இப்போ அந்த வார்த்தையை நாங்கள் கன்ஃபர்ஸ் பண்ணி நாங்கள் ஜெபிச்சிட்ருக்கிறோம். இந்த சாட்சி முழுவதுலையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஸ்டெப்ஸ்லேயும் ஆண்டவர் எங்கள் கூட இருந்தது உணர முடிஞ்சுச்சு. ஃபிசிக்கலாக எங்கள் கூட வந்து நான், ஹஸ்பண்ட், என்னோட குழந்தை 3 பேர் தான் இருந்தோம். அதுவும் பையன் ஐசியூவில் அதிகமான நாட்கள் அவன் 24 25 நாள் ஐசியூவில் தான் இருந்தான். அதிகமாக நாங்கள் 2 பேர் தான் இருந்தோம். எங்கள் கூட வேறு யாருமே கிடையாது. ஆனால் மூன்றாவதாக ஏசு கிறிஸ்து எங்களோடு இருந்ததை எங்களால் எல்லா சூழ்நிலைகளையும் உணர முடிஞ்சிச்சு. சில நேரம் நாட்கள் ஆக ஆக என்னடா இவ்வளோ நாள் ஐசியூவில் இருக்கிறானேன்னு சொல்லி சில நேரம் சோர்வு வரும். அப்போ ஆண்டவர் தேவதூதர் போல யாராவது ஒரு நபரை எங்களுக்கு கொண்டு வந்து அந்த சோர்வுகளை மாற்றுவார். இப்படி ஒவ்வொரு பீரியட்லையும் ஆண்டவர் எங்கள் கூட இருந்ததை எங்களால் உணர முடிஞ்சிச்சு. மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கு அப்படின்ற அந்த பைபிள் வசனம் ஒன்று இருக்கு. நம்ம எதை பேசுகிறோமோ அதுபடி தான் நம்மளோட லைஃப். நம்ம நாவில் ஒரு அத்தாரிட்டி ஆண்டவர் கொடுத்துருக்கிறார். நம்ம நிறைய நேரம் வந்து நெகட்டிவாகவும் எனக்கு அவ்வளோதான், டாக்டர் இப்படி சொல்லிட்டாங்க, எல்லாம் முடிஞ்சிச்சு இப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து நெகட்டிவாக பேசுகிறத பார்க்குறோம். நாங்களுமே நிறைய நாட்கள் அப்படி பேசியிருக்கோம். ஆனால் மகன் ஐசியூல இருந்த அந்த பீரியட்ல ஆண்டவர் எங்களோட நாவை வந்து அத்தாரிட்டிக்கு என்று பயன்படுத்த வச்சாரு. நீ ஜீவனை பேசு, நான் உன் கூட இருக்கிறேன், பையனோட நான் இருக்கிறேன், நான் மீட்டு கொண்டேன்னு நான் சொல்லிட்டேன். அப்போ அவனை எந்த ஒரு சூழ்நிலையும் வந்து அவனை மேற்கொள்ளாது, நான் அவனை மீட்டுக்கொள்வேன் அப்படின்னு சொன்னதுனால நாங்கள் நாவில் கன்ஃபர்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம். பாசிட்டிவான வார்த்தைகளை, தேவனோட வார்த்தை அது ஜீவன் உள்ளது, அது இன்னொரு ஒருத்தருக்கு அது ஜீவனை கொடுக்கக்கூடிய வார்த்தை. அதை நாங்கள் கன்ஃபர்ஸ் பண்ணி கன்ஃபர்ஸ் பண்ணி நாங்கள் அறிக்கை செஞ்சுட்டே இருந்தோம். ஆண்டவரே, டாக்டர் இப்படி சொல்கிறாங்க, அவங்க ஒரு மனுஷங்க, அவங்க சொல்கிற வார்த்தைகளை நாங்கள் வந்து பிலீவ் பண்ணலை, நாங்கள் அதை கேன்சல் பண்ணுறோம், நாங்கள் உங்கள் வார்த்தையை அறிக்கை செய்கிறோம்னு நாங்கள் அறிக்கை செய்ய ஆரம்பித்தோம். இந்த ஃபெய்த் கன்ஃபெஷன், இந்த விசுவாச அறிக்கை ஒரு பெரிய பலனாக எங்களுக்கு அந்த நேரத்தில் இருந்ததை எங்களால் உணர முடிஞ்சுது.
அதே போல் உங்களுடைய வாழ்க்கையில் எப்பேற்பட்ட சூழ்நிலைக்குள்ளாக உங்களை ஆண்டவர் அழைத்து சென்றாலும் ஒன்றை மட்டும் நினைத்து கொள்ளுங்க, நீங்கள் தனிமையாக விடப்பட்டவர்கள் அல்ல, உங்கள் கரத்தோடு ஆண்டவருடைய கரம் இருக்குது. அதனால தான் நேசியால சொல்லியிருக்காரு, பயப்படாதே, நான் உன் கூட இருக்கிறேன், உன் வலது கையை பிடித்திருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்றார். ஒரு நாள் உங்கள் விசுவாசத்தை விட்டுறாதீங்க, அந்த விசுவாசத்தை அறிக்கை பண்ணுங்க, அந்த அற்புதத்தை உங்களால் பார்க்க முடியும். ஆண்டவர் மகனுக்கு கொடுத்தது போல நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று சொன்ன வார்த்தையின்படியே இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வாதமாய் கர்த்தர் வைப்பார். விசேஷமாய் ஆப்ரேஷன் முடிந்து வீட்டுக்கு வந்து இன்னைக்கு வரைக்கும் ஒவ்வொரு நாளும் தேவையும் மகனுக்கான தேவை, மகன் மூலமாய் எங்களுடைய தேவைகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் நேர்த்தியாய் எங்களுக்கு சந்தித்திருக்கிறார். விசேஷமாக எங்களுக்காய் செபித்த ஊழியர்கள் உண்டு, ஊழியர் குடும்பங்கள் உண்டு, சபைகள் உண்டு, சுவிசேஷகர்கள் உண்டு. எங்களுடைய சபையில் இருக்கிற ஒவ்வொருவரும் கொடுத்து உதவி ஜெபித்து எங்களை தாங்கினார்கள். நான் விசேஷமாய் அதற்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். எங்கள் மகனுக்காக, எங்கள் குடும்பத்திற்காக, ஊழியத்திற்காக ஜெபித்த ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் ஊழியர்களையும் இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். வேதத்தில் ஏசாயா 65:23 படி, அவர்கள் விருதாவாய் உழைப்பதில்லை, அவர்கள் துன்பமுண்டாக பிள்ளை பெறுவதில்லை, அவர்களும் அவர்களோடு கூட அவர்கள் சந்தானமும் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததியாய் இருப்பார்கள் என்று சொன்ன வாக்குத்தத்தத்தின்படி நீங்கள் மட்டுமல்ல, நீங்களும் அவங்களோடு கூட இருக்கிற உங்கள் சந்தானமும் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆயிரம் ஆயிரம் பாடல்களால் அதிசயநாதனை துதித்திடுவேன், ஆனந்த கீதம் பாடிடுவேன், நான் ஆனந்த கீதம் பாடிடுவேன். ஆயிரம் ஆயிரம் பாடல்களால். நல்லவர் இயேசு வல்லவர், அவர் என்றென்றும் போதுமானவர். நல்லவர் இயேசு வல்லவர், அவர் என்றென்றும் போதுமானவர்.
நாள்தோறும் என் பாரம்
சுமக்கின்றவர்
நன்றியால் வணங்கிடுவேன்.
நாள்தோறும் என் பாரம் சுமக்கின்றவர் நன்றியால் வணங்கிடுவேன். ஆயிரம் ஆயிரம் பாடல்களால். God bless you.